யோசிக்கிறோம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பனையேறி. நம்ம வந்துட்டு இன்னைக்கு பருவ பனை, இந்த பனையில் நிறையா களையம் கிடக்குது பார்த்துங்க. நம்ம அந்த பனையில் எவ்வளோ பதனி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு இன்றைக்கி என்னென்னா, வீடியோ எடுக்கிறதுக்கு மேலே வர்றதுக்கு பனை ஏறுறதுக்கு ஒரு பையன் கூட வராமல் போயிட்டாப்புல. அதனால ஸோ வீடியோ கீழே இருந்து எடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம இந்த குடுவை எல்லாமே நம்ம ப்ராப்பர்ட்டி பயணி எடுக்கிறதுக்கு எல்லாமே கொண்டு போகிறோம். இது வந்துட்டு நம்ம மேலே அதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கலையம் போல் கிடக்குது. அதில் எவ்வளோ பதனி இருக்குதுன்ட்டு நம்ம மேலேருந்து கீழே வர்ற போகிற வரைக்கும் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அதாவது ஒரு பனை மரத்தை அறுத்து அதை இடுக்கி பனையிலேருந்து பயணி வர்றதுக்கு ஒரு மூணு நாள் கழித்து ஒரு ஒரு வாரம் ஆகும்னு வைங்களேன். அதுக்கப்புறம் அந்த மரத்தை ஒரு நாளைக்கு மூணு நேரம் ஏறணும். மூணு நேரம் ஏறும்போது ரெண்டு நேரம் வந்து வெறும் இடுப்பில் அருவாளை வச்சு சீவிட்டு வந்துடுவாங்க. காலையில் அந்த பதனி இறக்குறதுக்கு மட்டும் ஏறும்போது அதுக்கு அருவா பெட்டி போட்டு ஏறி பயணி இறக்கிட்டு வர்றதுக்கு எல்லா பொருளும் கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு போகும்போது தான் மே பனை மரத்துக்கு மேலே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஏறும்போது அங்கிட்டு இங்கிட்டு மட்டை கிட்ட தட்டும். அதில் வந்து ரொம்ப கவனமாக போகணும். இப்போ வந்து அந்த களையத்தில் உள்ள பயணியை போட்டேரியில் எடுக்கிறாரு. அதே மாதிரி இருக்கிற ஒரு அஞ்சு ஏழு எட்டு களையம் கிடக்கு போல், எல்லா களையத்தில் உள்ள பயணியும் போட்டேரியில் எடுத்துகிட்டு அந்த ப களையத்தில் வந்து சுண்ணாம்பு ராவணும். சுண்ணாம்பு ராவிட்டு வந்துடுவாப்புல. சுண்ணாம்பு ராவிட்டு அந்த பாலையை சீவி விட்டுட்டு நம்மளுக்கு பயணியை கொண்டு வருவாப்புல. இப்போ பார்ப்போம் பயணி எவ்வளோ இருக்குது என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி.
No.
நேற்றுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு பயணி?
எப்படி
நேற்றுக்கு பயணி எப்படி இருக்கு இன்னைக்கு?
இது வந்துட்டு நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு தான் சொல்லலாம்.
ஆ
நைட்டு கொஞ்சம் கோடை காற்று கிடந்தது.
ஆ
இந்த மாதிரி இந்த காற்று கிடந்தா மட்டும் கொஞ்சம் நைட்டு இந்த காற்று கிடந்துச்சுன்னா நல்லா பதனி போடும், ரத்துளி அதிகமாக போடும்.
பயணி போடுறதும் காற்றை வச்சு தான் இருக்குண்ணே.
காற்று எல்லாமே காற்றுவாக ஒவ்வொரு பால்னா இந்த மேக மேகாத்து டயத்துலலாம் அதை பாலையை தனியாக எடுக்கணும்னா அது ஒரு பதினி தனியாக போடும், நல்லா போடும். ஒவ்வொரு டைமில் கூட ஒவ்வொரு பாலையை உலட்டும், போடாமல் போகும்.
ஆ
மேகாத்தில் வந்துட்டு அந்த மாதிரி போடாமல் போகவே போகாது. எப்படினாலும் ஒரு ஒரு முட்டி போடுற இடத்துல அதில் அரை முட்டியாவது போட்டணும் எப்படினாலும். அதனால தான் அந்த மேகாத்து டயத்தில் எந்த பாலையும் வெட்டி கீழே போட மாட்டாங்க, உடைக்காம பைய எடுப்பாங்க. நல்லா அந்த பானையில் இது வரைக்கும் ஒரு கசும்பை கூட உடச்சி போடல. அவ்வளோ தெளிவாக ஒவ்வொரு பானையும் ஒவ்வொரு கசும்பையும் அவ்வளோ தான் இடுக்கி வச்சிருக்கோம்.
இல்லை, மொத்தம் எத்தனை கலையம் கிடக்கு?
எங்கிட்டு ஒரு மூணு, அங்கிட்டு ஒரு மூணு, எட்டு கலையும் கிடக்கு.
இன்னும் கலையம் ஏறுமா?
இன்னும் ரெண்டு கலையும் ஏறும்.
பாலம் இருக்கா? பாலம் இருக்கா?
பாலை அந்த பாலையோட கசும்பு எப்படின்னா அந்த பாலையில் சின்னதாக குட்டியாக ஒன்று வரும்ல, அது அவ்வளோதான்.
ம்
இந்த பணம் இன்னும் மிஞ்சி போனால் ஒரு இருபது நாள் அவ்வளோதான் செய்வோம்.
ம்
பணையத்து எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப வேகமாக முந்திக்கிட்டு வருது.
காரணம்?
மழையின் காரணம் தான். இப்போ வந்துட்டு கோடையில் மழை அவ்வளோ சரியான மழை இல்லை நமக்கு.
ம்
இப்போ இது எப்படின்னா அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி சைட்லேருந்து வந்த வறுத்து தண்ணி மட்டும்தான் எங்களுக்கு கம்மா கால்வா எல்லாமே நிறைஞ்ச காரணம்.
ம்
இப்போ வந்துட்டு பனங்காட்டுக்கு தேவை தண்ணி, அந்த மண்டைக்குள்ள தண்ணி இறங்கணும். அது எங்களுக்கு அந்த அளவுக்கு இறங்காம இருக்கு. இந்த மாதம் சித்திரை மாதம் மழைமும் மழையும் நமக்கு அவ்வளோவா இல்லை. அப்படிங்கும்போது நெக்ஸ்ட்டு பனையத்தும் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷமும் எங்களுக்கு வந்துட்டு சித்திரையில் மழை இல்லை. இந்த வருஷம் தொழில ரொம்ப பாதிச்சுட்டு. இந்த வருஷமும் சித்திரையில் மழையே இல்லை. ரெண்டு மூணு நாள் ஏற கட்டி அப்படியே அணைஞ்சிக்கிட்டு மழை வர்ற மாதிரி அப்படியே இருட்டாக இருந்துச்சு. ஆனால் லைசு லேசாக தூத்திட்டு போயிருச்சு. எப்படின்னு தெரில. கோடையில் பெய்கிற மழை கண்டு எதுவும் கொஞ்சம் பெரிய மழையாக வந்து நல்லா பார்த்தீங்கன்னா பனங்காட்டுக்கு தேவை. மழை எவ்வளோ பெஞ்சாலும் தேவை தான். பார்ப்போம் நெக்ஸ்ட் இயராவது எப்படியாவது இருக்குன்னு பார்ப்போம்.
நம்ம அந்த பனையை சீவியாச்சு. இப்போ எட்டு களையத்தையும் பரிமாறியாச்சு. நம்ம கீழே வந்து பதினி எவ்வளோ இருக்குன்னு காட்டுறோம்.
இப்போ
நம்ம இந்த பனையை சீவி முடிச்சாச்சு. இந்த பனையில் மொத்தம் ஒரு எட்டு களையம் எட்டு களையம் கட்டி இதில் வந்துட்டு
அரைப்பட்டு வீடு வரல,
ஒரு அரைப்பொட்டை கூட வரல. இருந்தாலும் நான் என் சீவுற பனையில் இது கொஞ்சம் பெஸ்ட்டான பதினி. எப்படின்னா எட்டு களையும் கிடந்து எட்டு களையும் கிடந்து எனக்கு இவ்வளோ பதனி இருக்குது.
எட்டு கிளையும் இருக்குது.
மேக்ஸிமம் ஒவ்வொரு பனையில் நாலு களையும் மூணு களையும் இருக்கும். மேக்ஸிமம் மிஞ்சி போனால் நாலு பைனி நாலு பைனின்னா எப்படி சொல்ல, ஒன்றரை லிட்ரு ரெண்டு ஒன்றரை லிட்ரு போல் தான் இருக்குது மேக்ஸிமம். இப்போ இது வந்துட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு லிட்ரு நெருக்கி வரும். நாலு லிட்ரு பைனி எப்படியாவது வந்திருக்கும். அப்படிங்கும்போது எனக்கு இது கொஞ்சம் பெட்டராக தெரியுது. ஸோ
மற்ற பனையில இதோட கம்மியாக இருக்காப்பா?
எல்லா பனையும் இதை விட கம்மியாக தான் இருக்கும்.
எல்லா பனையும் மூணு நேரம் ஏறணுமா?
இல்லை இல்லை இப்போ வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா பனையுமே மதியம் போட்டாச்சு. ஒரு ஒரு சில பனை இப்போ இன்றைக்கி அறுத்து இளம்பாளையாக்கி சீவுற பனை மட்டும் இன்னைக்கு களையம் கட்டுறேன்னா ஒரு மூணு நாள் தொடர்ந்து செய்வேன். அப்புறம் அந்த பனையும் மத்தியால பனை போட்டுருவேன். நீங்கள் ஒரு பதனேரிகிட்ட போய் நீங்கள் பயணி குடிச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரோட்டில் வச்சு விற்கிறாங்க, அது அது கூட என்ன எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியல. ஒரு சிலர்கிட்டலாம் போய் குடிச்சிருக்கேன். அந்த பதினி ஒரு மூணு மணிக்கு மேலே குடிச்சிருப்பேன் ஈவினிங் டைம். அப்போவே அந்த பதனி அவ்வளோ சுண்ணாம்பாக இருக்குது. யார் அப்படிலாம் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. எங்கள் பதனிலாம் மிஞ்சி போனால்
சுண்ணாம்புனா அது கலக்கிறது எப்படி?
இந்த இருக்குல்ல நம்ம கலையத்தில் கலக்கி வச்சுருப்போம். என் பனி இப்போதைக்கு நான் இறக்கிட்டு வந்ததுனால சுண்ணாம்பாக இருக்குது. இன்னும் ஒரு மிஞ்சி போனால் இது ஒரு பத்து மணி வரைக்கும் சுண்ணாம்பு தன்மை அதை விட நல்லா இருக்கும். பத்து மணிக்கு குடிச்சிங்கன்னா இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பத்து மணியை தாண்டிட்டீங்கன்னா சுண்ணாம்பு தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே இருக்கும். பயணி ரொம்ப இலகாகிட்டு அப்புறம் ஒரு மாதிரி தனியான ஒரு இலகன வாடை வரும்.
அதனால அவ்வளோதான், பத்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் டயம். அதுக்கு மேலே எப்படி தான் இருக்குதுன்னு எனக்கே தெரில. ஸோ அதனால் நீங்கள் பதனிலாம் நீங்கள் ரியலாக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா பனை ஏறிக்கிட்ட போயே குடிங்க. உங்கள் பக்கத்தில் பனை ஏறி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போயே குடிங்க. அதான் உங்களுக்கு ரியலாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், உங்களுக்கு பதனி எதுவும் வேணுனாலும் தம்பிகிட்ட வாங்க, ஃப்ரீயாகவே தரேன்.